அம்பாசமுத்திரம் அருகே கிராமத்திற்குள் நுழைந்த சிறுத்தை மீண்டும் அட்டகாசம் செய்து வருவதாக அச்சம் தெரிவித்துள்ள கிராம மக்கள் வனத்துறையினரிடம் அலட்சியமே இதற்கு காரணம் என புகார் தெரிவித்துள்ளனர்.
திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் அம்பாசமுத்திரம் அருகே உள்ள கடனாநதி அணை அடிவாரத்தில் அமைந்துள்ள விவசாய கிராமம் பெத்தான் பிள்ளை குடியிருப்பு. இந்த பகுதி மக்கள் விவசாயம் மற்றும் அது சார்ந்த ஆடு மற்றும் மாடு வளர்ப்பை தொழிலாக கொண்டுள்ளனர். வனப்பகுதிக்கு அருகே இந்த கிராமம் உள்ளதால் கரடி, சிறுத்தை உள்ளிட்ட வனவிலங்குகள் கால்நடைகளை அடித்துக் கொன்று வருவது தொடர்கதையாகி வருகிறது. இந்த பகுதியில் இதுவரை ஊருக்குள் புகுந்து 5 சிறுத்தைகள் பிடிபட்டுள்ள நிலையில் தற்போது மீண்டும் இக்கிராமத்தில் சிறுத்தை நடமாட்டம் உள்ளதாக கிராம மக்கள் புகார் தெரிவித்துள்ளனர்.
வனத்துறை நடவடிக்கை எடுக்க மாட்டேங்காங்க. அப்படி மாசம் ஒரு ஒன்றை பிடிக்காங்க, பிடிச்சி எங்கன கொண்டு விடுதாங்கன்னு தெரியல. திரும்ப திரும்ப அதுதான் வருதா இல்லை வேற வருதா? ஆனால் அவங்களுக்கு தெரியுது நிறைய இங்கே இருக்கு அப்படின்னு தெரியுது. ஒன்றை பிடிச்ச உடனே கூண்ட கொண்டு அவங்க வாட்டில் டிபார்ட்மெண்ட் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் உள்ளே கொண்டு வச்சுக்கிட்டாங்க தவிர வெளியே கொடுக்க மாட்டாங்க.
வனத்துறைகள் எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டேங்காங்க. இந்த புலிகள் வர்றது அவங்களுக்கு எவ்வளோ காட்டில் எவ்வளோ கிடக்குன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். புலி அதை ஒன்றும் இது பண்ண மாட்டேங்காங்க. அதை எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. ஏதோ வாரம் பார்த்தோம், ரெண்டு வெடியை போடுதோம், அவங்க பாட்டில் போயிருந்தாங்க. அரசாங்கம் கொடுக்கறது எந்த இதுக்குமே நடவடிக்கை எடுக்க மாட்டேங்காங்க.
பிடிக்கப்பட்டு வரும் சிறுத்தைகளை அருகே இருக்கும் வனப்பகுதியில் வனத்துறையினர் விட்டு விடுவதால் மீண்டும் அவை கிராமத்திற்குள் வந்து விடுவதாக பொதுமக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். இதனால் ஊருக்குள் இரவு நேரங்களில் வீட்டை விட்டு வெளியில் வருவதற்கு அச்சம் தெரிவித்துள்ள மக்கள் மாவட்ட நிர்வாகம் இவ்விவகாரத்தில் தலையிட வேண்டும் என்றும் வனவிலங்குகளின் பிடியிலிருந்து தங்களை பாதுகாக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.